இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரட் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு 2 கேரட் எடுத்து சீவி வச்சுருக்கிறேன். நான் கொஞ்சமாக செய்யறதுனால 2 கேரட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒன்றா செய்யணும்னா எச்ச எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா 1/4 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி, 2 வரமிளகா. இதெல்லாம் வறுத்து அரைச்சிக்குங்க. இதையெல்லாம் ஒரு இது கொஞ்சம் வேர்க்கடலை, இது ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணிக்கங்க. அப்புறம் ஒரு வெங்காயம், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இது வறுத்து அரைச்சிக்கலாம். அடுப்பு வச்சு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெயெல்லாம் தேவையில்லை, சும்மா கொட்டி அப்படியே இதாக வறுத்துக்கலாம். நல்லா லேசாக வறுத்துக்கணும், கருவக்கூடாது. கருவு வாசடிக்கு போதும், ஆஃப் பண்ணிடலாம். இது அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா பொடி பண்ணியாச்சு. கொத்தமல்லி சீரகம் பொடி, வேர்க்கடலை பொடி எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தட்டா சாதம் ஆற வச்சுக்கோங்க. வடைச்சட்டி வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கங்க கொஞ்சமாக. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கங்க, ஒரு 1/2 ஸ்பூன். எண்ணெய் காயிட்டு கடுகு போட்டுங்க. எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்திங்க. உளுந்து பருப்பு சேர்த்திங்க. நல்லா பொரிட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்திங்க.
வெங்காயம் வதங்கிடுச்சுன்னு கேரட் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக செய்யறதுனால இவ்வளோ சேர்த்துறேன். நீங்கள் அதிகமாக வேணால் எல்லாமே அதிகமாக சேர்த்துக்கங்க. கேரட்லாம் அதிகமாக சேர்த்து வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கேரட் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, சீரகம் இதெல்லாம் அரைச்ச பொடி. இது வந்து நிலக்கடலை பொடி. இதெல்லாம் சேர்த்திட்டு கொஞ்சம் இப்படி ஓட்டிட்டு கொத்தமல்லி தழையும் சேர்த்திக்கலாம். இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டு சாதத்தை கொட்டி கிளறிக்கலாம். சாதத்தை கொட்டி கிளறிக்கலாம். இந்த அளவுக்கு கிளறிக்கிங்க. கேரட் சாதம் கிளறி நான் பேத்திக்காக கொஞ்சமாக கிளறினேன், ஸ்கூலுக்கு பேத்திக்கு. நீங்கள் உங்கள் குட்டீஸுக்கெல்லாம் கிளறி கொடுங்க. இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. கேரட் சாப்பாடு குழந்தைகளாம் கேரட் சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.